அப்படி பேப்பர் மேலே ஒன்று ரொட்டி. வெறும் பருத்துறையில் வந்து கொத்தன்றது கொஞ்சம் பிரபலியமாக வந்து இருக்கு எல்லா இடம். கண்ணாடிங்க இருக்கா? அவன் மாட்டியே கேளுங்க.
எல்லாமே
பேப்பர் மாதிரி இருக்கணும் மணியம்மா.
அப்பதான் நல்லது எனக்கும் தெரியும். அது இப்படி போட்டு கொத்துறது.
ம், வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுக்கா கொஞ்சம் வேற லெவலோட. நல்லா இருக்கு மாமா.
நல்லா இருக்கிற.
இப்போ கொண்டு போறீங்களா வீட்டை?
என்ன?
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் விஜயம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு
பற்படியில்,
அதாவது வந்து பின்பக்கமாக வந்துட்டு நிற்கிறோம் பாத்ரூம் கிட்ட. ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்துட்டு ஒரு வித்தியாசமான காணொளி. ஏன்னா நேற்று பார்த்துருப்பீங்க, நேற்று தினம் நாங்கள் வீடியோ எதுவுமே வந்து பதிவு செய்யலை. என்னதுக்காண்டி
இல்லை இல்லை
வீடியோ இல்லை? நேற்று தினம் வந்து ஒரு வீடியோ உங்கள்கிட்ட இல்லை. அப்போ அதால் ஒன்றுமே பதிவு செய்யலை. எங்கள் சேனல்லையுமே பார்க்க போனால் 1000 வீடியோ கிட்ட வந்து போட்டாச்சம்மா. நாங்கள் இவ்வளோ காலமாக வந்துட்டு 1000 வீடியோண்டுகளை 3 வருஷத்துக்கிட்டே ஆகுதுன்னு 365 நாள் நாங்கள் வீடியோ போட்டோம் இறக்குறாங்க.
ம் கொஞ்ச நாள் போடுவோம்.
ஓகே, அப்போ நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வீடியோ பதிவு செய்யல. அப்போ நாங்கள் வந்துட்டு பார்த்துருப்பீங்க, நேற்று வீடியோ ஒன்றும் பதிவு செய்யலை. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு அம்மா சொன்னோம் என்னென்னா, அன்றைக்கு நீங்கள் கடையில் வாங்கி கொண்டு சாப்பிட்டு நீங்கள்கிட்ட அன்றைக்கு கடையில் வந்துட்டு நாங்கள் கொத்து பண்ணி சாப்பிட்டாங்க. நான் இரவு வந்துட்டு எல்லாம் கொத்து பண்ணி சாப்பிட்னாங்க நாங்களும்.
ம் கொத்து பண்ணி சாப்பிட்டு
அப்போ அம்மா சொன்னவா, அன்றைக்கு சாப்பிட்ட கொத்தை முன்றைக்கு நான் ஒருக்கா உங்களை செஞ்சதெல்லாம்
இல்லை, அப்படி அப்படி அங்கத்தே மாதிரின்னு சொல்லல. எப்படின்னு நாங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
உடம்புக்கு நல்லா. அம்மா சொன்னா நான் செஞ்செல்லாம் சாப்பிட்டு பார்க்க சொல்லி. அப்போ அம்மா வந்து இன்றைக்கு கொத்து தான் வந்து செய்ய போகிறோம், அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க. அதாவது வந்து யாழ்ப்பாணத்து கொத்துன்னு, யாழ்ப்பாணத்து கொத்து, அதாவது பருத்துறை கொத்துன்னு சொல்லலாம். என்ன இது எங்க மூலையில் பார்க்க போனாங்க. நான் பருத்துறை தானே.
ஆ
அப்போ பருத்துறை கொத்து தான் வந்து பார்க்க போறீங்க. தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண கொடுத்தோம்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பருத்துறையில் வந்து கொத்துன்றது கொஞ்சம் பிரபலியமாக வந்து இருக்கு எல்லா இடமும். என்ன
ம் அதுக்காக நாங்கள் போடுற பிரபலியமாக
இல்லை, கொத்து தான் வந்து எல்லா இடம் ஃபேமஸ்ன்னு சொல்லுறாங்க. கொத்து ரைஸ் அப்படி தான் வந்து ஃபேமஸ்.
ம்
அதே மாதிரி நாங்கள் இந்த கொத்து செய்ய போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களுமே வந்து பார்த்து பழகலாம். அதாவது அம்மா செய்கிறத பார்த்து, அம்மா செய்கிற பிள்ளையாக இருந்தாலும் நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம்.
பழகலாம்.
அதே மாதிரி நீங்கள் அம்மா பார்த்து பழகலாம் பழகலாம். அது உங்களோட இஷ்டம். என்ன அப்போ நாங்கள் இப்போ நாங்கள் வந்துட்டு அம்மாவுக்கு என்ன கட்ட போகிறோம்?
நாங்கள் செய்கிறது எங்களுக்கு பிடிக்கும்.
இதுக்கு முன்னுக்கு உடுப்புக்கு அந்த முன்னு கட்டுறது என்னது என்னன்னு சொல்லுங்க.
அது நம்ம ஏற்ற
அது ஏப்ரல் நாங்கள் கட்ட போகிறோமே. கட்டி போட்டு சமைப்போங்க.
அப்படி ஒரு கடையை எடுத்து போட்டு கட்டி சமைப்போம்.
சரி, இப்போ நாங்கள் வீட்டு அப்படியே ஏப்ரல் கட்டையில் அப்போ நாங்கள் கடைக்கு எங்கேயும் போகிறோம்னா நாங்கள் கட்டலாமே. சரி, ஓகே, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் அந்த கொத்து செய்கிறத பார்ப்போம். அம்மா, இப்போ நாங்கள் பின்னால் ரெண்டு இன்ட்ரோ எடுத்துட்டு அப்படியே முன்னால் வந்து நிற்கிறோமே. என்ன என்னம்மா இப்போ பஸ் செய்ய போகிறீங்க?
ம் நாங்கள் கொஞ்சம் மாவு குழச்சி வச்சு
ஓ, இங்கே பதத்துலேயும் இந்த மாவை நாங்கள் வந்து காலமாக தான் குழைச்சி வச்சுனாங்க ரொட்டி கண்டு.
காலமே என் பைசா இருக்க
அப்போ மதியம்
சமைக்க
சமைக்க மதியம் தானே. என்ன காலமாக காட்டினீங்க எனக்கு ஒரு 10:30 இருக்கும்.
ம் அப்போ நல்லா சாப்பிட்டா வந்து
ம்
இனிமேல் இப்படி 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 அம்மாவுக்கு தான் மூடி வச்சே காஞ்சி போச்சு.
ம்
இது அந்த ரெண்டு மூணு தான் கொண்டு இப்போ வேணும் கிடக்குற.
வச்சுட்டு வந்துட்டு பூக்கண்டு
என்ன கொண்டு?
நொண்டி வச்சா எக்ஸரா சோப்பு
ஆ
ஓ
வீட்டை தான் நல்லா வச்சது என்ன அந்த சோப்பு வாங்க செல்லக்குட்டி வாங்க. கொத்து செய்கிறாங்க மிகவும் நல்ல ஆக்களை தான் பிடிச்சிக்கிட்டாங்க.
பழம் புட்டியில அடுப்ப வச்சுக்கிறாங்க. சரியா?
அடாஞ்சி போகுது தோசை கல்.
ம்
கதைக்கு இல்லாதான் வாயுடை.
நான் தோசை சுட இல்லை தான் அது போட்டு போட்டு எடுக்கிறேன்.
எது
அப்படி கடையிலே வந்து செய்கிற மாதிரி தான் அம்மா இப்போ செஞ்சு கொண்டிருக்கா பாருங்க.
நான் போட்டுட்டேன்.
முட்டை கொத்தல்ல,
என்ன ஒன்றும் இல்லை இதுக்கு.
முட்டை கொத்தல்லையாம்மா?
அம்மா உருட்ட மாட்டா. அம்மா அம்மா உருட்ட மாட்டா.
கடையிலே வந்து என்ன மாதிரி அந்த
சின்ன சின்ன உருண்டையாவை, சின்ன உருண்டையா வச்சா இது இப்படி இழுக்க
ஏன்னு கத்தி அங்க கத்தி ரெண்டே பார்த்தீங்கன்னா உண்மையில எல்லாத்தையும் முருட்டி வச்சுட்டு இப்படி பாருங்க எல்லாம் முருட்டி வச்சுட்டு சொல்றேன் அப்படின்னு கடையில போடுற கொத்து மாதிரி இந்தியோட கொத்து கேட்க கூடாது தரும்.
காற்று பெரிய மேசை காத்துச்சு. ம் ஆ
கடையில் இப்படி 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 எல்லாம் அடிக்கிறவங்க.
அப்படிதான் இப்போ அடிக்க போகிறோம் அம்மா வேறுங்க. இப்படின்னு தெரிஞ்சதான் தட்டை பண்ணி இருக்கும் கடையில் போய்.
அந்த தூரத்துக்கெல்லாம் நாங்கள் வரையில
ம் எவ்வளோ கிலோ மாமா இது?
இது காக்கில காணும் தானே.
கால் கிலோ மாவை நாங்கள் எங்களுக்கு அளவா.
இப்படி பெருசாக்கலாம்
பெருசண்டா தோசை கல்லு பெருசா போட்டு விட்றோம்.
ஆமாம், இது சொல்லுங்க, என்ன மாதிரி ரொட்டி மாவு எடுத்து நீங்கள் வேறு?
நானும் சுண்டுமா எடுத்து லைட்டான தண்ணியை வெது வெதுப்பான தண்ணி விட்டு உப்பு போட்டு நல்ல வடிவாக இப்போ எண்ணெய் விட்டு பிணைஞ்சு குழைச்சி மூடினா நல்லா சொப்டாக வந்துட்டுது.
ம் ம்
இனிமேல் நாங்கள் தோசைக்கல்லில் போட்டு எண்ணெய் விடாமல் சுட்டு போட்டு
வேறு எதுவும் கலந்து நீங்களே அது பெருமை வார.
வீடு என்ன
ஒன்றும் கிடக்கில்லை. அப்பச்சோடா வச்சு யாரும் அப்பச்சோடா ரொட்டிக்கு போடலாமே.
ஓ
மணம்
இது அப்படித்தான் நமக்கு என்ன செய்யணும் என்ன
இங்கே பாருங்க, இப்போ நாங்கள் நல்ல வடிவாக வந்து பாருங்க உருண்டை உருண்டையாக உருட்டி எடுக்கிறோம்.
சின்னண்டா என்ன
மற்ற வந்துட்டு எங்களை ரொட்டிக்கு
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா
அது பனங்காய் காலம் தானே.
ம்
கோவா, கேரட்டு, கறிமிளகாய், வெங்காயம், பச்சை மிளகாய், லீஸ்ட்டு, ரம்பை எல்லாம், முட்டை, மற்ற உப்பு, தூள் உப்பு, எண்ணெய், மற்ற கபினு சொன்னான் கட்டத்தூள் போடணுமா.
ம் இங்கே முட்டை வெங்காயம் ம் மணியாக இருக்கும்.
அப்போ எத்தனை வந்தது?
சோஸ் வண்டையிலே
3 5 6 7 8 காணும்.
சோஸ் வாங்கையிலேயே.
ஒரு நாளைக்கு சிக்கன்ல போடுவோம் என்ன?
ம் அதென்ன முட்டை பதிலாக சிக்கன் அடிச்சு போடுறாங்க.
இது வேணா பூசண்டி.
அது கொட்டாதனம்மா.
வளர கோயில வேணாங்களே எனக்கு.
இதுக்கு எண்ணெய் பூசுறண்டால் எண்ணெய் டேங்கில் கொண்டு தண்டை கல்ல துவச்செடுக்கணும்.
என்னம்மா வளர கோயில வாங்கினாங்களே.
ஆ இதோ
ம்
ஒரு காலம் இல்லை.
அது கட்டோட
பாருங்க, நல்ல வடிவாக வந்து வருதே. ஆனால் அவங்க அடிப்பாங்களே, நம்ம இஞ்சி வேறு வேணாம் குளியாமல்.
இது மீஞ்சி வரும். இது பார், நான் இப்போ இதுக்கு அடுக்கி விட்டா ஒட்டாது.
ஆ
ஆ அது பெரிய நேம்மா.
மொத்தம் பேப்பர் மாதிரி இருக்கணும் மணியம்மா.
அப்போதான் நல்லதுண்டு எனக்கும் தெரியும். அப்படிதான் எடுக்கப்புறம்
ம்
பேப்பரோ.
அந்த லஞ்சிட்டு இருக்கு.
பேப்பர் மாதிரி வேற ஒன்று, அப்படி பேப்பர் மாதிரி வேற ஒன்று ரொட்டி.
ம்
அதுக்கு இந்த தட்டு காணாது.
அதுக்கெல்லாம்
இப்படி சொன்னால் தகரம் ஒன்று பெரிய கொண்டு வந்துருப்பேன், பெரிய தகரம், பிளேன் தகரம்.
அது மன நிறம் இருக்கு.
அதில்
பாருங்க, நல்ல வடிவமாக நம்ம ரொட்டியை வந்து ரொட்டி எடுக்கிறா. என்னம்மா நாங்கள் இந்த ரொட்டியெல்லாம் இந்த உருட்டி எடுத்து போட்டு பார்ப்போமே, நம்ம வெட்டைக்க காட்டுறோம்.
ம் இது யார் வெட்டுறது?
என்ன ரொட்டியை நாங்கள் எல்லா ரொட்டியும் நம்பட்டு அப்போ ஒரு அப்பா ஆரம்பத்தை கட்டி வந்த ரொட்டி தெரியுமே.
ஆ நான் தான் வெட்டணும். அதை சொல்லாத, இப்போ ஞாபகப்படுத்தாத.
ம் ஒரு சின்ன வயசுல
எனக்கு இப்போ பேக்கடக்கு, இப்போ பேக்கடக்கு.
அது என்ன அது என்ன அது
கிடக்க கொஞ்சம் தாங்க சாப்பிடுவோம்.
சொல்லுங்க தும்புமா.
என்ன சொல்றோம்? இங்கே இப்படி இப்படி தும்பு
ஓ
ம் ஒருக்காங்கோ ஆரம்பத்தில் நான் ஒரு 5ஆம் படிக்க 5 4ஆம் படிக்கக்குள்ள அப்பா ஒரு கடையில் ஒரு கொத்து கட்டினது இந்த கடைன்னு தெரியாது. அப்போ இருந்தால் நான் கேட்டிருப்பேன்.
அவங்க வைரவ கோயில் அடியில் போகிறதுக்கு அங்கேயோ
அது நல்ல டேஸ்டான கொத்து, அப்படி வந்தால் நல்லா இருக்கும்.
ஐயா அடுப்பதி
இது
போட்டு எடுப்போம்.
அது புறா குளிக்கட்டா
சரி, இப்போ நாங்கள் அடுப்பை மூட்டுவோம். நாங்கள் இதே மாதிரி வந்து எல்லா ரொட்டியையும் சுட்டு எடுப்போமே. நம்ம நீளம் காணாது இல்லையம்மா ரொட்டி,
காகம் வந்தா இதால என்ன என்ன நீளங்கானா
தள்ளு
இந்த ரொட்டி தான்.
வச்சு செய்யல, அது
ஆ
ஓ
இல்லாட்டா செய்வேங்க.
சரி, இப்போ நாங்கள் எல்லா ரொட்டியையும் ரொட்டி எடுத்துட்டு பார்ப்போம். என்ன என்னம்மா இப்போ அம்மா உருட்டைக்கே வந்து நீட்டாக தான் உருட்டுறா பாருங்கவா.
ம்
இதுக்கு அந்த கையால் தூக்கி தூக்கி போட்டு செய்கிற அதான் நல்ல அவனை தட்டண்டா தூக்கி தூக்கி.
அதில் ரொம்ப எண்ணெய் போட்டு இப்படி விசுக்கி விசுக்கி அம்மாலே படாது.
ம் ம் ஆமாம்மா, நீங்கள் அடுப்பை மூட்டுவோம். ஆமாம்மா, அடுப்பை மூட்டிட்டு பார்ப்போம்மா.
ஆமாம்மா வை அம்மா.
அடுப்பை மூட்டிட்டு நாங்கள் ரொட்டியை வந்து பொரிக்க போகிறோமே. என்ன சுட்டுறது என்னன்னு சொல்கிறது, சுடுறது தானே.
பொரிக்கிறான் சுடுறா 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 விளக்கம்
இப்போ நல்லா பொரியக்கூடாதுன்னு கொஞ்சம் பச்சையாக இருக்கும்.
ஆ ஆ எப்போ நல்லா பச்சையாக கிடக்கும்.
நல்லா பொரிக்கும்.
இதுதான் வந்துட்டு யாழ்ப்பாணத்து கொத்து.
புரட்டி போடம்மா, புரட்டி புரட்டி போட சரி.
போடு.
அது அப்படி தான் போடலாம்.
இந்த பாருங்க தோசை கல்லில் நாங்கள் செய்கிறோம். கையால் தூக்கி போடணும். அப்படி காகம்தான் கத்துதுன்னு எங்களை விட. ஓகே, இந்த ரொட்டி எல்லாமே நாங்கள் நல்லபடியாக பொரிச்சு எடுப்போம்.
தம்பி ஒரு கோப்பை தந்தா எடுத்து போட.
ஏ ஐந்து பக்கமாக போடும் காஞ்ச
அம்மா காற்றை பிடிச்சி பொரிச்சா என்னண்ணே அம்மா
அதை அமர்த்தி அமர்த்தி விடம்மா.
கத்துற கத்தனே காகம் பயப்படா. அம்மா கதை எங்கம்மா?
ஓ வார்
அம்மா கால் பண்ணி கொடுத்ததாங்க கதைப்பா என்ன? அங்கே பாருங்க தேங்காய் பாருங்க போட்டு தேங்காய் என்ன விலைக்கு பவுன் மாதிரி வச்சுக்கிறாங்க தூக்கி.
ஊதி ஊதி வருது.
ம்
அம்மாளை ஊத விடக்கூடாது.
ஆனால் அது வருமானம் அப்படி விடணே விடணே.
ஊறுது தானே எஞ்சி ரொட்டியை பாருங்க கல்லு போல் உறுதி வருது. சரி, நாங்கள் இப்போ இல்லை ரொட்டியுமே வந்துட்டு சுட்டெடுப்போமே. நம்ம
யாருக்கு புரோட்டாவா தர்றது, யாருக்கு கொத்தா தர்றது?
எல்லாருக்கும் கொத்து தாமான்.
போடுங்க.
அம்மாக்கு
ஏ கொண்டு வர.
ஏன்னா அம்மா
அம்மாவை பேசுதல் தெரியுமா?
ஏ
என்னத்துக்கு கெடுத்தாலும் வேண்டாம் சொல்றாவாம்.
வேண்டாம் பண்றது கொஞ்சம் சப்பலாமே நான்.
நான் ஊற விட்டு தரேன்.
ம்.
சரி, நாங்கள் இப்போ எல்லா ரொட்டி மாவையும் வந்துட்டு சுட்டு போட்டு பார்ப்போமே.
இருக்கட்டே.
நான் இப்போ நாங்கள் வந்து எல்லா ரொட்டியுமே வந்துட்டு சுட்டு எடுத்தாச்சுன்னு சுடுறதானே இதை என்னன்னு சொல்கிறது?
ஆ
சுட்டு எடுத்தாச்சுன்னு தம்பிக்கு காங்களே கொண்டு கிடக்கு. இப்போ நாங்கள் ரொட்டியில் அதே வந்து வெட்ட போகிறோம். என்ன வெட்டிட்டீங்களே?
வெட்டிட்டா
இதை விட்டடி, இதை
நல்ல மாதிரி வந்துட்டு ரொட்டியெல்லாம் வந்துட்டு
சுடுதானே அம்மா.
இதை
அம்மா சேர்த்து வச்ச மாதிரி இல்லை ரொட்டியும் மட்டும் வேணுமா அம்மா?
அப்படி வெட்ட மாட்டேன்.
அது விட்டா கண்ட கம்பின்னு
எண்ணெய் கொஞ்சம் கூட போட்டால் தானேம்மா கொஞ்சம் சொப்டா வரும் ரொட்டி.
இந்த மனுஷியோட இருந்து கொண்டு என்ன விடலாமா?
விடாதாமோ?
ஆ
ஏன் மனுஷி விடாயங்களாம்? இவங்க ரொட்டியை நாங்கள் சுட்டு எடுக்கிறோம். மிஞ்சால வர தெரியும் அம்மா ரொட்டி எல்லாத்தையுமே வந்து வெட்டி வெட்டி எடுக்கிறேன்.
பிச்சு பிச்சும் எடுக்கலாம்.
பிச்சு பிச்சும் எடுக்கலாம். நாங்கள் ரொட்டியை வெட்டி வெட்டி எடுக்கிறோம்.
ம்
அம்மா கொஞ்சம் புலங்காதான் செய்வா.
ஆ நல்லா சொல்லி சொல்லி சாப்பிடுவ.
ஓ வா, நல்லபடியாக வெட்டுறேன். அம்மா தலையங்க அம்மா.
சுய்.
கூடி
இளையான கலைக்க சொல்ல அவன் மசூயாம்.
இப்ப பனங்காய் காலம் இல்லை.
ம்
இந்த பனங்காய்க்காய் சுடுவான் இருந்தேன் நான்.
பண்ணாங்க. ம்.
அம்மா நேரம் பனங்காய்க்காய்
ஓமா, நான் சுட்டு கொடுத்து வைக்கலாம். நாளைக்கு அக்கால வாரா.
ஆ பஞ்சியாக கிடக்கு.
ஐயோ வீடியோ பார்த்துட்டு அப்புறம் பார்த்து தனக்கு பஞ்சின்னு சொல்லி நம்ம.
இல்லை
எங்களுக்கு பனங்காய் காசுட பஞ்சு
ஆ
சுட்டு அந்த ரொம்ப வச்சுட்டு தேர் தண்ணியோட குடிப்போம்.
பனியாக கிடக்கும்.
நீங்கள்
நாளைக்கு அவன் வேலைக்கு தான் நான் நிற்க மாட்டேன்.
பரவாயில்ல,
எங்க ஒரு
பள்ளிக்கூடம்
கோதாரி நோக்கு 24 மணி அளவும் பள்ளிக்கூடத்துண்ட கதை தான்.
அவனுக்கு ஒரு
ஆ நேரம் நிற்கிறோம் பாப்போம் இந்த
அம்மா.
ஆ ஆ
புள்ள
வந்த உடனே சாப்பிட்டு வயிறு எரிய எரிய போனால டியூஷனுக்கு.
பாவம்
எத்தனை நாள் டீசன் இல்லாம இருந்த?
ம் அதை நினச்சி சந்தோஷப்படுறீங்க. சரி, ஏன் நெஞ்சு பாருங்க, நல்ல ரொட்டி எல்லாமே வந்து நல்ல வடிவா நாங்கள் வந்து வெட்டி வெட்டி எடுப்போம்.
இப்படி வட்டி வட்டி இங்கே இப்படி சுருள் சுருளாக கிடக்கு.
என்ன ஓ உருட்டி விடலாம் பிறகு என்ன.
அதே அம்மம்மாவுக்கு அதை நான் உறுத்திட்டு காட்டுவேன் தானே. என்ன
ம் சரி ஓகே. நாங்கள் இல்லை ரொட்டியுமே வெட்டி எடுப்போம். நல்ல வடிவா எடுத்து போட்டு காட்டுறோம் உங்களுக்கு. நல்ல வடிவா நல்ல வடிவா நம்ம வெட்டி எடுத்தாச்சேனம்மா.
இங்கே பாருங்க, நீங்கள் காட்டுங்க. இந்த முட்டையை மடிச்சு பின்னிக்க விட்டு பார்ப்போம்.
நல்ல ஒன்று. இப்போ கொத்து எல்லாமே வந்து நல்ல வெட்டி எடுத்தாச்சுது. இப்போ முட்டையுமே வந்துட்டு நம்ம அடிச்சு விட்றா. ஏன்னு சொன்னால் நல்ல ஒரு ஏரியா என்ன சில கூழ் முட்டையாக கூட இருக்கலாம்.
ம்
ரொட்டியை பார்த்தீங்க நம்ம என்ன அரைஞ்சி வெட்டியை காண்டு.
மிக போடுறாங்க தாவ.
இதுக்கு என்னென்ன இப்போ ஃபஸ்ட்டு போடணும்?
முட்டையை வறுத்தெடுப்போம்.
ம்.
ஓகே, முட்டையை மரத்தை எடுக்கணும். அதை அப்படியே போட்டு கிண்டலாம் தான் எல்லாத்தையும். அப்படி தானே கடையில் செய்கிறது.
அப்படி செய்யலாம்.
ம் ஓ
நாங்கள் சட்டியும் சின்னன் அப்போ இது பெண் உப்புத்தூள் போடுவோம்.
ஐயோ கோது விழுந்துட்டு
போடுங்க.
அது கழுவி நம்ம
ஆ
சரியா சூடு
ரைட். இல்லை சூடோர் இல்லை, இன்னும் கொஞ்சோண்டு வைங்க.
சூடு இருந்தா
இன்றைக்கு எங்கண்ட வீட்டு கொத்து வேறு லெவலில் கொஞ்சம் நல்லா இருந்தால் நாங்கள் கடை ஒன்று போடுவோமே.
என்ன
கொத்து கடை.
கொத்து கொத்து கடை.
என்னால இயலாத ஐயா கொத்து கடை போட.
ம் ரொட்டி நல்லபடியாக வட்டிக்குங்க. வாழ்த்துக்களை.
என்ன
நல்ல பூ போல் வட்டி கிடக்கு.
நானார்
எண்ணெய் கொதிச்சுட்டாம்மா. முட்டையை அடிச்சு விடுவோமே. வாவ், கிள்ளுங்கம்மா, நல்லா வெள்ளை கலரில் எடுக்கணுமே.
உப்பு உப்பு போட்டால் தான் நல்லா இருக்கும்.
உப்பு முதலாம் தேதி இன்றைக்கு நல்ல ஒரு சமையலோட ஆரம்பிப்போம்.
இந்த 7ஆம் தேதி.
ஓ
இவ சொன்னவ எனக்கு 2ஆம் தேதி உண்டு.
ம்
நான் அந்த அம்மாவோட கதை கேட்க சொன்னேன், அன்றைக்கு 2ஆம் தேதி இல்லையா அந்த அம்மா சொன்னா இல்லை பிள்ளை அது இன்றைக்கு 1ஆம் தேதியா.
ம்
அப்போ 31 தேதி மாதம்
ஆ வாவ், முட்டையில் நாங்கள் வரத்தெடுப்போம் என்ன?
ம்
முட்டையை நல்லபடியாக வரத்தெடுத்து போட்டு அடுத்து என்ன செய்யறேன்னு காட்டுறேன்னே. அந்த முட்டையை விடுங்கம்மா, கிடக்காது. பார்த்தீங்க, நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது மிளகு எல்லாம் குத்தி போடணும்.
இதே தண்ணி விட்டு ஆறி விட்டுருக்கலாம்.
கொஞ்சம் வேணாம்,
எடுத்தாச்சு என்ன? முட்டையை நல்லபடியாக நாங்கள் இப்போ எடுத்துட்டோம். அடுத்த கட்டமாக வந்து கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய்.
எண்ணெயை விட்டுட்டு
ம்
ஆ ரொம்ப
நான் சொன்னேன் கடைசி மட்டும் கும்பிட இருந்து வந்து.
ம்
பண்ணி பண்ணி
பொன்னி.
சரி இந்த வெங்காயத்துங்கள் கொஞ்சம் பதங்கட்டும் என்ன.
ஓகே, போடுங்க வெங்காயத்தை.
பச்சை மிளகாய்
வாவ், பச்சை மிளகா.
இது வெங்காயம், இது பச்சை மிளகா,
ம் இது கறி மிளகா.
இது கறி மிளகா,
மணி உரைப்பாக இருக்குமே. நம்ம கொத்து புளியா சாயந்தரம் வடிவ பாருங்க.
அது கிடக்கட்டும்.
ஆமாம், தலையோட
ஆ
கொத்துக்காரன் வெம்பாயம் தான் போடுவாங்க.
ரொம்ப இல்லை இல்லை ஈஸ்ட்
தெய்வ பண்ணி
லீஸ்ட். ஆமாம்மா, இங்கே பாருங்கக்கா. ஆமாம், இங்கே கண்ணாடிங்க இருக்கா. ஆமாம், அடியே கேளுங்க கண்.
இதுக்கும் கொஞ்சம்
வா, இங்கே பாருங்க.
எல்லாத்துக்கும் போகணும் வாயில வச்சு
கறி கறி மிளகா எல்லாம் போட்டு வேற லெவலுக்கு.
அப்பதானே உரைக்காதானே. உப்பு உப்பு சேர்த்தா உரைக்காது.
கறி மிளகா கிண்டுங்கம்மா அப்படியே. நம்ம உப்பு கணக்க போடக்கூடாது. முட்டைக்கும் போடு, உப்புக்கும் போடு, நல்லா உப்பு கைக்க போகுது.
முட்டை பார்ப்போம் உப்பு வந்து.
ம் மாங்காய் இருக்கும் பிறகு. இங்கே இருங்க அம்மா முட்டை சாப்பிட்றேன். என்ன கிழமை?
ஆ திங்கக்கிழமை
ம்
அம்மால ஜம்பு
ஏன் மிரணே அம்மா
கடவுளான சந்தோஷம்.
ரகசியங்க என்ன கேட்குது.
வார
வீடியோ எடுத்துக்கணும், ரகசியங்க வைக்கணும். எல்லாத்துக்கும் சேர்த்து இப்ப முப்பை கலந்து இருப்போம்.
அதுதான்
அவ சும்மா
போடலாம் இது. ஆ
அவ சும்மா சொல்ல மாட்டாம்மா.
திண்டு வாரம் திண்டு வா.
அம்மாவும் போய்
அம்மாண்ட வகுப்பு.
ம் சரி, இதே நாங்கள் வதக்கெடுப்போமே.
இதுகள் வதங்கக்கூடாது.
இப்போ அவங்க அம்மா வந்து கோவா போடுறாங்கோ மக்களே.
கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
இது கோவா, இது
இல்லை கரெக்டு
ஆமாம், கரெக்டு தான்.
கேரட்டு,
ஆனால் எனக்கு கொண்டாங்க.
என்ன கரெக்டு கொடுக்குறான் அம்மம்மா.
ஆ
வேற எதுனா கொடுக்க மாட்டீங்களே என்ன? வாவ், வேற லெவல்.
இதெல்லாம் இப்ப வதங்கணும் என்ன ஆக பச்சையா இருக்கு.
ம்
என்ன இதுக்கு விட்டு பிரியான அந்த தகரம் பெரிய மண்ணெண்ண தகரம் அந்த
ஓ போட்டுட்டு அஞ்சாறு முட்டையும் அடிச்சு விட்டுட்டு மணியாகும்.
தரம்
இப்போ அம்மா ஃபுல்லாக போக மறைச்சிட்டு. சரி என்னம்மா?
இப்ப மதங்கட்டுக்கு மிருச்சா அவசரப்படாத.
ஓ இல்லை வதங்கணும் கொஞ்சம். ஓகே, நாங்கள் பான் மண்டியில் போட்டும் வதங்கி விரட்டும். நாங்கள் ரக்கையை காட்டுறோம். பான் மண்டியில் போடணும்.
கட்டத்தில்
கட்டத்தில் போடுங்க. அச்சோ இல்லாட்டி சாப்பிடல. அது வந்து உரைச்சி அப்படி உரைச்சி ஆள் அப்படி மயங்கி விழுற அளவில் இருக்கணும்.
தனி மிளகாத்தூள்
ஆனால் விழக்கூடாது, சோம்பெருமாள் தப்பக்கூடாது.
நறுக்கு நறுக்கு இப்படி சொல்லிருக்கிறேன்.
ம்
தூள் போடுறவன்
என்னங்கோ?
அம்மா பாட்டெல்லாம் பாடுவாங்க உறவுல. நான் அந்த வீடியோ எடுக்கிறேன் இல்லைண்ணா பயந்துருவேன் வாக்கலன்ட்டு.
பிறகு ஒரு தடவை வீடியோ பார்த்தீங்கன்னா நித்திர கொள்ள மாட்டீங்க.
அதுதான் பிரச்சனை. சரி என்ன எப்போ கட்டத்தூள் போடுங்க போடுங்க.
போடுவோம் போடுவோம். இது வதங்கட்டும். கோவா அப்புறம் ஆக நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
சரி ஓகே, நடக்க நடக்க கோவா வந்து முன்னாடி வதங்கணுமே.
கோவா கேரட் எல்லாமே இப்போ அப்புறம் ஆக உரைக்கும் இல்லை, வதங்கப்படாட்டா.
ம் ம் ஓகே ஓகே.
கடையில தான் சும்மா கொஞ்சத்தை போட்டு இது எல்லாம் கடையில எத்தனை கொத்துக்கு போடுவேன் நான் கிள்ளி.
ம்
நாங்களே இப்போ நுண்டனை போட்டு செய்கிறோம்.
ம் இப்போ நாங்கள் முட்டையும் இந்த பொரிச்ச முட்டையும் அப்படி அடிச்சு விடுவோமே. இது வித்தியாசமான முறையாக கிடக்குன்னு எல்லாம் செய்கிறது.
இதே தான் என்ன அது இப்படி போட்டு கொத்துறது.
ம் அதை கொத்த போட்டு கொத்துங்க. இப்போ கட்டத்தூளை போடுங்க கொஞ்சம்.
வலிச்சு போடாங்க,
அணியா வேணாம் ஆமாம்மா.
போடுங்க.
அது பழகி போச்சாடா.
அம்மா கட்டத்தூளை பாங்க. இதுக்கு அம்மா கொஞ்சம் குழம்பு போடுவோம் மணி அம்மா அடிச்சுனாங்க.
ஆ
தம்பி தம்பி டேய்
கண்டிப்பா மாட்டேன், தான் போகணும்.
இங்கே ஓடிப்பா.
ஏழாத அந்தனால ஓ தெரியும்.
நடிக்கிறான் அவன்.
நம்ம நான் அடி
அந்த குழம்பு அடிச்சுடா பேக்கோட
நீ பேக்கோட கொண்டுடாத. ஆ
இல்லை இருட்டாடா.
நல்லா இருக்கு என்ன? ரொட்டியும் போடுவோமே. ஓகே, இப்போ நான் ரொட்டியும் போடுவேன். ஆனால் கிண்ட காணாது. கொத்த போகிற அம்மா பாருங்க.
காணாதோ
ஆ
அதுதான்.
இங்கே பாருங்க அம்மா கொத்தெல்லாம் போட்டு கிண்டுறாங்க. உண்மைக்குமே மணியாக கிடக்க. இரவு சாப்பாடுங்களுக்கு கொத்து ரொட்டி.
ஆமாம், இந்த கொஞ்சம் குழம்பு விடுங்க.
குழம்பு விடுவோம்.
ஓ, கொஞ்சம் விடுங்க. வா, ஓ my God, வேறு லெவலில். தம்பி மாமா சொல்லி ஷர்ட்டை போட்டுன்னு வாங்க.
இதை பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு.
ஒரு அதில் கிடக்கு எடுத்து கொடு. சிக்கன் குழம்பு என்ன?
சட்டி தான் எங்களுக்கு பத்தாது.
ம், ஆமாம், கொத்துங்கம்மா அப்படி கரண்டியால்.
கவனங்களை
ஐயோ, அடுப்பு கூட போகுது இங்கே பக்கத்தால். கொத்தணுமா?
எப்படி கடையில பண்றதை விட இது தரம்.
கொத்துங்கம்மா, கொத்துங்க கொத்துங்க கொத்துங்க.
ஓ சரி, மௌனம் விடுறான் இல்லையாண்ணா?
பெரியம்மான பப்பி கூட வந்துச்சு முட்டை குடிக்கிறாரு. சரி என்ன?
ம்.
ஓகே, இப்போ நாங்கள் ஒரு இதை கிராக்கி ஒரு கிண்ணத்துக்கு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. மணி நாங்கள் கோப்பைக்கு வந்து போட்டோம். மாமாவும் நானும் தான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். உண்மைக்குமே இங்கே பாருங்க, வேறு லெவலில் வந்துட்டு இப்போ கோப்பையில் நாங்கள் போட்டு வச்சுக்கோங்க.
கடையை கொண்டு பார்க்க இது நல்லது.
கடை கொத்து தோத்து போயிருமனே.
கடை கொத்து தோத்து போயிடுமனே.
ம், இங்கே பாருங்க, வேறு லெவலோட.
இந்தாங்கோ, கொண்டு போய் சாப்பிடுங்கோ.
அம்மா வாங்க, நீங்கள் பக்கத்தில் நீக்கோன் செஞ்சால். சொன்னா இப்போ வந்துட்டு நானும் மாமா அந்த அம்மா வந்துட்டு அம்மா செஞ்ச கொத்து, அதாவது வந்துட்டு யாழ்ப்பாணத்து முட்டை கொத்தை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். வேணாம் மாமா? அவ மாமா நான் கூப்பிடணும். இங்கே பாருங்க, அம்மா கொண்டு வந்துட்டாவன். எதனக்கு? ஓகே, இங்கே இப்படி நின்று கொண்டு சாப்பிட சொல்லுங்க.
இதை சாப்பிட்டாலும்
ஒரு கொஞ்சம் தான் வந்து சாப்பிட்டு பாருங்க, இவ்வளோ டேஸ்டாக இருக்க மாட்டேன். நானும் இப்போ தான் சாப்பிட்றேன். உண்மைக்குமே முட்டையெல்லாம் போட்டது நல்லா இருக்கு.
அன்றைக்கு பண்ண கொத்துக்குள்ள இவ்வளவு இது போட்டிருக்கு நம்ம வெறும் ரொட்டி.
ஒன்றும் போடல, அது அப்படியே கிடந்தது. இங்கே ஒன்று காட்டுறாம்பிக்கா. இங்கே பாருங்க, அம்மா வெங்காயம் எல்லாம் வந்து வட்டி வச்சுக்கா. கிலோ காட்டு. வெங்காயம் எல்லாம் வட்டி வச்சுக்கா. இங்கே வேற லெவலில் இருக்கு அப்படியே.
அப்படின்னு வாழ்றது கிடையாது.
ம்,
நல்லா இருக்கு.
அப்படி இருக்கு. அம்மா டேஸ்ட் பண்ணுங்க கொஞ்சம்.
இல்லை, நான் பார்த்துட்டேன்.
நம்ம அண்ணன் தான் பிடிச்சி டேஸ்ட் பண்ணுறா பார்த்தீங்களா?
கடை எது செய்தாலும் வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு தான்.
ம்,
நல்லா இருக்கு.
கடை சாப்பிடவும் நல்லா இருக்கும் இன்றைக்கு.
என்ன?
உண்மை நல்லா இருக்கு கண்டிப்பா.
அது முட்டை கொத்து. அப்ப சிக்கன் போட்டிருந்தா இன்னும் தரம்.
இன்னும் தூக்கலாம் இருப்பேன்.
ம்.
ஃபோன் பண்ணுங்க. உண்மை நல்லா இருக்கு மாமா.
நல்லா இருக்கு. நான் என்ன கொண்டாடி இருப்போம்.
இப்போ கொண்டு போறீங்களா வீட்டை? சரி, நாங்கள் வந்து முடிச்சு கொள்ள வந்து வீடியோ கருத்தை மறக்காம ஃபோன் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்தா தான் நாங்கள் போடக்கூடிய கொத்தெல்லாம் உங்களுக்கு வரும்.
நான் போட்ட கொத்து அப்படின்னு சொல்லி மறக்காமல் ஒரு ஆள் ரெண்டு ஆள் சொல்லுங்க.
சரி, ஓகே, நாங்கள் முடிச்சு கொள்வோம். என்ன, பாய்.